ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது வந்து நான் செய்த ஒரு birthday cake. ஆனால் இதில் வந்து போட்டிருக்கிற ingredients எல்லாமே வந்து வழமையாக கேக்குக்கு போடுற இன்க்ரீடியன்ட்ஸே இல்லை. ஃபுல்லாக டிஃப்ரென்ஸாக தான் போட்டு செய்திருக்கிறேன். கொஞ்சம் கூட சுகர் போட இல்லை. மேலே போட்டிருக்கிற ஐசிங் எல்லாம் வந்து Healthy தான். என்னென்ன போட்டு எப்படி செய்திருக்கிறேன்னு பாருங்க. இதில் வந்து நான் ஆல்மண்ட் எடுத்து ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முதல்ல ஊற விடுறேன். தண்ணி விட்டு ஊற வச்சு அங்கால வச்சிடுறேன். அதே மாதிரி நல்ல தடிப்பான பால் வந்து எடுத்துருக்கிறேன். சிவப்பு மூடியில் இங்கே வரும் பால், பட் மில்க், அதை எடுத்து அதுக்குள்ளே வந்து பேரிச்சம்பழம் போட்டு ஊற விடுறேன். அதுவும் ஒரு 5-6 மணி நேரம் ஊற விட்டுட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதை கலந்து தான் இந்த cake செய்து நான். பாருங்க எப்படி செய்கிறேன். இந்த cake வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. டேஸ்ட்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது, டேஸ்ட்டாக தான் இருந்தது. சுகர் காணாது, சுகர் நிறைய இனிப்பு இல்லை. வெறும் பேரிச்சம்பழம் தான் இனிப்புக்காக போட்டிருக்கிறேன். மற்ற வந்து இந்த cake பொங்கி நல்ல வளமையாக வர cake மாதிரி வேற இல்லை, கொஞ்சம் பொங்கவே இல்லை, அடை மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் Healthy தானே, அதுக்காகத்தான் செய்திருக்கிறேன். இப்போ வந்து நான் ஊற வச்ச ஆல்மண்ட் எடுத்து உரிக்க போகிறேன். இது ஒன்று ஒன்றா உரிச்சு எடுத்து தான் பிறகு கொஞ்சம் ஆல்மண்டை உள்ளுக்குள்ளே போட்டு நான் பேரிச்சம்பழம் மில்கோட சேர்த்து கொஞ்சத்தை போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதை கேக்குக்குள்ளே கலந்தது. மிச்சமாக இருந்த ஆல்மண்டை எடுத்து மில்க் போட்டு அரைச்சி மேலே ஐசிங் போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஆல்மண்ட் ஃபுல்லாக உரிச்சு எடுத்துட்டேன், தோல் உரிச்சு எடுத்தாச்சு. அது போக முதல் ஊற வச்ச பேரிச்சம்பழம் மில்க் போட்டு ஊற வச்சு அதையும் எடுத்து கொண்டு வந்துட்டேன். வந்து அதை அரைக்கிறதுக்கு பிளண்டரில் போட்டு கொஞ்சம் ஆல்மண்டை அதுக்குள்ளே போட்டு அரைச்சி எடுத்து வர போகிறேன். அந்த களியை எடுத்து வந்துட்டு அதுக்கு அதை அங்கால வச்சுட்டு பிறகு கேக்குக்கு போடுற மாதிரி cake அடிக்கிற மாதிரி முட்டையை தனியாக அடித்து எடுத்தேன். 3 முட்டையை எடுத்து அடித்து எடுத்தேன். இப்போ இது அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவேன். எடுத்து வந்துட்டு எடுத்து வச்சுட்டு முட்டையை வளமையாக cake அடிக்கிற மாதிரியே போட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டேன் நான். ஒலிவ் ஆயில் தான் விட்டேன் நான். விட்டு ஒரு 2 கரண்டி மா போட்டு அரைச்சி கொஞ்சம் கொக்கோ பவுடர் போட்டு அதுக்குள்ளே அரைச்சி விட்டுட்டு இதையும் இந்த பேஸ்ட்டு ஆல்மண்டு பேரிச்சம்பழம் போட்டு மில்க் போட்டு அடித்த இந்த பேஸ்ட்டையும் அதுக்குள்ளே விட்டு கலந்துட்டு பேக் பண்ணினேன். பேக் பண்ணி எடுத்து வந்தால் எடுத்து இங்கால வைக்க அவ்வளோ பொங்கி வர இல்லை, ஓரளவு தான் பொங்கி வந்தது. அதுக்கு மேலே பிறகு நான் ஆல்மண்டு மில்க்கு ரெண்டையும் போட்டு அடித்து அதை காய்ச்சி அதுக்குள்ளே கொஞ்சம் கனி விட்டு எடுத்துனா எடுத்துட்டு ஒயிட்டாக வந்து அது நல்லா ஒயிட்டாக வரும். மிச்சம் அரைவாசிக்குள்ளே நான் குங்குமப்பூ போட்டு குங்குமப்பூவை தண்ணியில் கரைச்சி போட்டு எல்லோ எடுத்து நான் அந்த ஹாப்பி பர்த்டேன்னு மேலே எழுதுறதுக்காக எடுத்து தான் செய்திருக்கிறேன். பாருங்கோ நண்பர்களே, பார்த்து இதை மாதிரி வித்தியாசமாக நீங்களும் செய்து சாப்பிடலாம். ஹெல்த்தியாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. ஆனால் அழகு குறைவு தான். பார்த்து இதே மாதிரி செய்யுங்க நண்பர்களே.
இப்போ பாருங்க மக்களே, நான் செய்து வச்சுக்கிற கேக்கை வந்து மேலால் வெட்டி எடுக்கிறேன். வெட்டி எடுத்துட்டு தான் நான் செய்து வச்சிருக்கிற ஐசிங்கை போட போகிறேன். அது உண்மையாக ஐசிங் இல்லை, மில்க்கும் ஆல்மண்டும் மில்கையும் ஆல்மண்டையும் போட்டு அடித்து அதை காய்ச்சி வச்சுக்கிறேன். இதுதான் அது. அதுக்குள்ளே தேன் விடுறேன், இனிப்புக்காக தேன் விட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைவாசி கொஞ்சத்தை எடுத்து அதுக்குள்ளே குங்குமப்பூ போட்டு வச்சுருப்பேன். கலரிங்குக்காக மேலே happy birthday போடுறதுக்கு போட்டு வச்சுருப்பேன். இது வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி நான் மேலே வெட்டி எடுத்த அந்த கேக்குக்கு மேலே க்ரீமை தடவை போகிறேன். பூசிட்டு ஐசிங்கு குங்குமப்பூவை கலப்பேன். பிறகு குங்குமப்பூ வந்து அரைவாசிக்குள்ளே கலந்து அதை போடுவேன் ஐசிங் இதுக்குள்ளே, அந்த மேலே happy birthday அதை போட்டுவிட்டு இந்த செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான். பாருங்க, இது போட்டாச்சு. இதில் வந்து அரைவாசியை நான் ரெண்டாக பிரிக்கிறேன். பிரித்து அரைவாசிக்குள்ளே வந்து நான் குங்குமப்பூவை போடுவேன். குங்குமப்பூ இங்கே குங்குமப்பூ வந்து சிவப்பாக இருக்குமென்னு நான் நினச்சேன், என்னென்னு தெரியல, இது மஞ்சள் கலராக வருது. பாலில் போட்டபடியால் தெரியல, மஞ்சளாக வந்துட்டுது. மஞ்சள் அழகாக தான் இருந்தது மேலே போட ஹாப்பி பர்த்டேயா அப்பான்னு போட்டு நான் அது நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, நான் போடுறேன். எழுத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக வர இல்லை என்றாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக போட்டிருக்கும். பாருங்கள் நண்பர்களே, வித்தியாசமானதும் ஆரோக்கியமானதும் அழகானதுமான ஒரு பிறந்த நாள் cake, birthday cake. இதை மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.